அனைவருக்கும் வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நான்காம் ஈத்து மாடுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 20 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இந்த டைம் வந்து சினை ஊசி வந்து ஓங்கோல் இன மாட்டோட சினை ஊசி வந்து போட்டிருக்கிறாங்க. கடந்த ஈத்தில் காலையில் ஒரு 3 லிட்டருமே சாயந்தரம் ஒரு 3 லிட்டருமே ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 6.5 லிட்டர் கறவை வந்து கறந்துருக்குதுங்க. விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 38,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. கான்டாக்ட் நம்பர் வந்து வெளியில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.